Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, GST வரி விதிப்பு இருக்கு இல்லையா, அந்த வரி குறைப்பு அப்படின்றது இன்னையிலேருந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா GST அப்படின்ற ஒரு விஷயம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தொட்டதுக்கெல்லாம் வரி அப்படின்றத மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 5%, 18%, 28% அப்படின்ற மாதிரி வந்துட்டு பல வேரியேஷன்ஸ்ல அந்த வரி விதிப்பு அப்படின்றது இருந்துச்சு. பட் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லா விதமான வரி விதிப்பு அப்படின்றதையும் நீக்கிட்டு ரெண்டே ரெண்டு விதமான வரி விதிப்பு அப்படின்றத மட்டும் நாங்கள் அமல்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் ஒரு அளவுக்கு அப்பாடா அப்படின்ற அளவுக்கு நிம்மதி பெருமிச்சும் விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய பெரும்பாலான பொருட்களை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 5% அடக்கியிருந்தாங்க. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த 18% அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இதில் என்ன ஹைலைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா விதமான பொருட்களுக்கும் விலை குறைஞ்ச மாதிரியே கார் அண்ட் பைக்ஸ் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுக்கும் விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தீபாவளி டைம்ல வேற வந்துட்டு இந்த விலை குறைப்பு அப்படின்றது வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறதுனால எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு இந்த தீபாவளி சீசனாக இருந்தாலும் சரி, பொங்கல் சீசனாக இருந்தாலும் சரி, இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ஸில் வந்துட்டு வீட்டுக்கு ஒன்று ஏதாவது புதுசாக வாங்கினா நல்லா இருக்குமே, வீட்டுக்கு ஒரு பைக் வாங்கினா நல்லாயிருக்கும், வீட்டுக்கு ஒரு கார் வாங்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா பெரும்பாலான டைமில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் இல்லை இப்போ வரக்கூடிய இந்த மாதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அக்டோபர் மாதம், இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காலேஜில் ஜாயின் பண்ண ஒரு புதுசு, காலேஜில் ஜாயின் பண்ணி ஒரு 2-3 மாதம் அப்படின்றது ஆயிருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு பையனுக்கு ஒரு பைக் எடுத்து தரலாம், இல்லைன்னா வந்துட்டு மேரேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஒரு கார் எடுத்து தரலாம் அப்படின்ற மென்டாலிட்டி பொதுவாகவே இந்தியன் பேரண்ட்ஸ்க்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை தாண்டி வந்துட்டு நமக்கு ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடியவங்களும் சே நம்ம வீட்டில் மட்டும் கார் இல்லையா, தீபாவளி அன்னைக்கு எடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்படி இந்த வருஷம் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த GST வரி குறைப்பு இருக்கு இல்லையா, அதனால பல கார்களுடைய விலை அப்படின்றது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கார் வாங்கினவங்க, புக் பண்ணவங்க வந்துட்டு அவசரப்பட்டுட்டே குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கும் எக்கச்சக்கமான விலை குறைப்பு அப்படின்றது நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஆடி 18 அன்னைக்கும் சென்டிமெண்ட்டாக வெஹிக்கிள்ஸ் எடுக்கக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்க, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. அதாவது நான் கிடையாது, வீட்டில் வந்துட்டு கம்பல் பண்ணாங்க அப்படின்றதுனால வந்துட்டு ஆக்சஸ் 125 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டெலிவரி எடுத்துருந்தோம். பட் இப்போ சோகை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட 12,000லேருந்து 15,000 ரூபா வரைக்கும் வரி அப்படின்றது குறைஞ்சதுனால விலை குறைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு 2 மாதம் பொறுத்திருந்தா ஒரு 5,000 ரூபா கம்மியாக எடுத்துருக்கலாமே அப்படின்றதான் காலையிலேருந்து என்னுடைய ஃபீலிங்காக இருந்துச்சு. அந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எவ்வளோ லாஸு அப்படின்றத கமெண்ட்ல போட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கார் அண்ட் பைக் யாராவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாவில் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேரும் பண்ணி விட்டுருங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சொகுசு கார்கள், அதிநவீன சொகுசு கார்கள் அந்த கேட்டகரிக்குள்ளெல்லாம் நம்ம போவேணாம். ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு மிடில் கிளாஸ், ஒரு அப்பர் லோயர் மிடில் கிளாஸ் அந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலுக்குள்ளேயே பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஆல்டோலேருந்து போய்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்டோ அப்படின்றது பெருவாரியாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட போகிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு கார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆல்டோவினுடைய விலை அப்படின்றது கிட்டத்தட்ட 1,07,000 ரூபா அப்படின்றது குறைச்சிருக்காங்க. ஸோ முன்னாடி இருந்த ரேட்டை விட 1,00,000 ரூபா அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ ஒரு சிலருடைய போனஸ் அப்படின்றதே பார்த்தோம் அப்படின்னா 1,00,000 ரூபாய்க்கு கம்மியாக, 50,000 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்டோ எடுக்கிறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ரொம்பவே ஒரு தனித்துவமான ஸ்பெஷலான ஐடியாவாக இருக்கும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேகன் இருக்கு இல்லையா, அது 79,600 ரூபா அப்படின்றது குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஸ்விஃப்ட்டும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 86,000 ரூபா அப்படின்றது குறைக்கப்பட்டிருக்கு. டிசைர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 87,700 ரூபா அப்படின்றதும், பிரீஸா இருக்கு இல்லையா 1,12,700 ரூபா, கிராண்ட் விட்டாரா வந்துட்டு 1,07,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் பார்த்தோம் அப்படின்னா மாருதி சுசுகியினுடைய நிறுவனத்தினுடைய வாகனங்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி மகேந்திராவினுடைய வாகனங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல கார்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் விலை குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக வாங்குறவங்களுக்கும் லாபம் இருக்குது, அதை விற்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் லாபம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு தக்காளி வந்துட்டு ஒரு இடத்துல 20 ரூபான்னு விற்கிறாங்க, இன்னொரு இடத்துல 10 ரூபான்னு விற்கிறாங்க அப்படின்னா 20 ரூபா விற்கிற இடத்துல 100 கிலோ போச்சுன்னா 10 ரூபா விற்கிற இடத்துல ஒரு 150 கிலோ போகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்துட்டு அங்கே 10 ரூபாயான் தான், ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போனால் அங்கே 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான் நம்ம மக்களுடைய இயல்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திடுதிப்புன்னு 10,000 20,000 ரூபா குறைச்சிருக்காண்டா, இந்த டைமில் எடுத்தால் நமக்கு ஒரு ஆஃபர், கார் விலைலாம் 1,00,000 ரூபா குறைஞ்சிருக்கு, இந்த டைமில் எடுத்தால் நம்ம தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா பலருமே இந்த டைமில் வெஹிக்கிள்ஸ் போய் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால் விற்பனை பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கும் அதிக அளவிலான வெஹிக்கிள்ஸ் அப்படின்றது மூவ் ஆகும். அதே நேரத்தில் வாங்கக்கூடிய பலருக்குமே 1,00,000 ரூபா, 50,000 ரூபா, கடைசிக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபா லாபம் அப்படின்றதாவது இந்த தீபாவளிக்கு பைக் எடுக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, தீபாவளிக்குன்னு கிடையாது, இனி வந்துட்டு வெஹிக்கிள்ஸ் வாங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி கார்ஸ் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் கம்மி ரேட்டில் எர்டிகா இருக்கு இல்லையா, 46,000 ரூபாய்க்கு வந்துட்டு குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 46,000 ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கு. 46,000 ரூபாய்க்குன்னா அப்போ காரே 46,000 ரூபா தானா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. ஆல்ரெடி இருந்த ப்ரைஸை விட 46,000 ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கு. டூ வீலர்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டியோ, ஆக்டிவா மாதிரியான பைக்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட 7,000 ரூபா 8,000 ரூபா வரைக்கும் விலை குறைப்பு அப்படின்றது செய்யப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஸோ உணவுப் பொருட்கள் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அன்றாடம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த FMCG product சொல்லுவாங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸ். எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அரிசியாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜிக்குள்ள பைக்ஸ் அண்டு கார்ஸ் வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முன்னாடிலாம் வீட்டுக்கு ஒரு கார் இருந்துச்சுனால எப்போ கார் வச்சுருக்காங்கப்பா சரியான பணக்காரன் போல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பைக்ஸ் இருந்தாலே சொன்ன காலங்கள்லாம் இருக்குது. பட் இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு அப்பா ரெண்டு பசங்க இருந்தாங்கன்னா வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு 3 பைக்கு 2 கார் வந்துட்டு நிற்கும். பையன் எங்கேயாவது வெளியில் போனான்னா வண்டியில் போவாங்க, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் கார் வேணும், சின்ன பையனுக்கு ஒன்று பெரிய பையனுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வீட்டுக்கு குறைஞ்சது ஒரு 3 வெஹிக்கிள் இல்லை 2 வெஹிக்கிள் அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்த தீபாவளிக்கு நீங்களும் கார் அண்ட் பைக்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாடல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் வந்துட்டு என் மனசில் இந்த கார் இருக்குப்பா இது எவ்வளோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம்னாலே எவ்வளோ விலை குறைஞ்சிருக்கு அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த தீபாவளிக்கு எந்த கார் வாங்க போகிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். Bye bye.